வணக்கம் நண்பர்களே, இந்த நாளில் முக்கியமான விளையாட்டு செய்திகளோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இன்றைய நாளில் ஒலிம்பிக் போட்டிகளின் மிக பரபரப்பான நாட்களில் ஒன்று. இலங்கையைச் சேர்ந்த ஒரு வீரர் இன்றைய நாளில் இந்த ஓட்ட போட்டிகளின் அரையிறுதிப் போட்டிக்கு வந்தவர். அவரது போட்டி இப்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். எங்கேயோ நேர கணக்கில் சின்ன தவறு விட்டுவிட்டேன். அவரது ஓட்ட போட்டி இன்றைய நாளில் எனக்கு கணிக்க முடியாமல் போயிருந்தோம். பதினான்கு நிமிடங்களுக்கு முதல் அருண தர்ஷனா தன்னுடைய மிகச்சிறப்பான ஓட்டப்பரதி ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். அவருடைய மிகச்சிறந்த ஓட்டப்பரதி, ஆனால் ஐந்தாம் இடத்தை பிடித்துக் கொண்டார் என்பது இங்கே முக்கியமானது. தெற்காசிய வீரர்களை பொறுத்தவரையில் இலங்கையின் சுகத் திலகரட்ட வைத்திருந்த சாதனைக்கு அடுத்த சாதனை இப்பொழுது அவருடைய சாதனையாக இருந்திருக்கிறார். ஆனால் அரையிறுதியிலிருந்து இறுதிப் போட்டிக்கு தெரிவாகக்கூடிய வாய்ப்பை இழந்திருக்கின்றார் அருணா தர்ஷனா என்பது துயரத்துக்குரியது. நாற்பத்தி நான்கு தசம் ஏழு ஐந்து என்ற செகண்டில் ஓடி தன்னுடைய இந்த ஓட்ட தூரத்தை கடந்திருக்கிறார். இது மிகச்சிறப்பான ஓட்ட எண்ணிக்கையுள்ள ஒன்றாக இப்பொழுது பதிவாகி இருக்கிறது. ஆனாலும் இப்போது கிரெனடாவை சேர்ந்த ஜேம்ஸ், அதுபோல ஜாம்பியாவை சேர்ந்த சமுகொங்கா ஆகியோர் அடுத்த சுற்றுக்கு தெரிவாகி இருக்க, மூன்றாம் இடத்தை பெற்றுக்கொண்ட பெய்லிக்கான வாய்ப்பும் இல்லாமல் போனது, ஐந்தாம் இடத்தை பெற்ற அருணா தர்ஷனவுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போனது என்ற துயர செய்தியோடு தான் இன்றைய நாளும் இந்த நேரலையை ஆரம்பிக்கிறேன். இன்றைய நாளும் கிரிக்கெட் செய்திகள் பல இருக்கின்றன, ஒலிம்பிக் செய்திகள் பல இருக்கின்றன. இது போல இலங்கையின் மகளிர் அணி புறப்பட்ட செய்தியும் இங்கே இருக்கிறது என்பது முக்கியமானது. எனவே தெற்காசிய வீரர்களை பொறுத்தவரையில் புதிய சாதனை படைத்த ஒருவராக மாறி இருக்கின்றார் இப்பொழுது அருண தர்ஷன. ஆனால் இலங்கைக்கான பதக்க கனவுகள் இப்பொழுது இல்லாமல் போயிருப்பது துயரத்திலும் துயரமானது. இது உண்மைதான். எனவே இந்த விடயங்களை நாங்கள் தாண்டி அடுத்த விடயங்களுக்கு செல்லும் போது நாளைய தினம் மூன்றாவது இறுதியான ஒரு நாள் சர்வதேச போட்டி. இந்த போட்டியில் இலங்கை வென்றால் இலங்கை இருபத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு, இதுவும் தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு, அதுவும் ஒரு ஆகஸ்ட் மாதம் நிகழ்த்தப்பட்ட ஒன்று, இந்திய அணிக்கு எதிராக மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று இலங்கை ஒரு நாள் தொடர் ஒன்றை வென்றிருந்தது. மீண்டும் ஒரு தடவை இருபத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கைக்கு ஒரு ஒரு நாள் தொடரை இந்திய அணிக்கு எதிராக வெல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதை பற்றிய சில வரலாற்று குறிப்புகள் மற்றும் சாதனை தரவுகள் ஆகியவற்றை உங்களுக்கு கொண்டு வர வேண்டும். அதே வேளையில் இந்தியா நாளைய தினம் ஒரு வெற்றி ஒன்றை பெற்றுக்கொண்டு தொடரை தோல்வி அடையாமல் சமநிலையில் முடித்துக் கொள்ள காத்திருக்கிறது என்பது உண்மை. இன்று இரண்டு அணிகளும் தங்களுடைய பயிற்சிகளில் ஈடுபட்டிருந்தன. நீங்கள் அந்த பயிற்சிகள் சம்பந்தப்பட்ட புகைப்படங்களை A R V Loshan Sports என்ற ஃபேஸ்புக் பக்கம் மூலமாக பார்த்திருப்பீர்கள். அதிலே இரண்டு அணிகளும் எவ்வாறு தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றன என்ற விடயங்களை பார்த்திருப்பீர்கள். இரண்டு அணிகளுமே நாளை தினம் விட்டுக் கொடுக்காமல் விளையாடுவதற்கும் தங்களுடைய நூறு சதவீதம் என இருநூறு சதவீதத்தை வழங்குவதற்கும் காத்திருக்கின்றன. இந்திய அணி சில முக்கியமான மாற்றங்களை எதிர்பார்த்திருக்கிறது என்பது மட்டும் உண்மையான விடயம். குறிப்பாக இந்தியாவுக்கு தான் நாளைய வெற்றி அத்தியாவசியப்படுகிறது என்பது மிக தெளிவு. இலங்கைக்கு நாளைய தினம் வெல்லாமல் விட்டாலும் தொடர் சமநிலையில் முடிவடையும். அதே போல சமநிலையில் முடிவடைந்தாலும் இலங்கைக்கு சொந்தமாகும் தொடர். இலங்கை அணி வென்றாலும் இலங்கைக்கு சொந்தமாகும் சரித்திரபூர்வமான ஒரு தொடர் வெற்றிக்காக இலங்கை நிச்சயமாக முயற்சிக்கும் என்பது உறுதி. இரண்டு அணிகளிலும் இருக்கின்ற மாற்றங்கள், மன்னிக்கவும், செய்யப்படக்கூடிய மாற்றங்கள் இருந்து ஏராளமான விடயங்களை பார்க்கலாம். இந்த வேளையிலே இலங்கையின் மகளிர் குழாம் அயர்லாந்து நோக்கி இன்றைய நாளில் பயணித்திருக்கிறது.
இன்னொரு பக்கம் இந்த பங்களாதேஷில் இடம்பெற்று வருகின்ற புரட்சி போராட்டம் ஆகியன காரணமாக ஷேக் ஹசீனா பதவி துறந்து இப்பொழுது இந்தியாவை தஞ்சம் அடைந்திருக்கின்றார். ஆனால் இருக்கின்ற இந்த குழப்பத்திலே இப்போது ஷேக் ஹசீனா புறப்பட்டு போனாலும் பங்களாதேஷிலே நிலவி வருகின்ற இந்த குழப்பமான சூழ்நிலையில் விமான பயணங்கள் அத்தனையும் தடை செய்யப்படுகின்றன, விமான நிலையம் மூடப்பட்டுகின்றது. இந்த நேரத்தில் பங்களாதேஷ் அணியினால் பாகிஸ்தான் நோக்கி புறப்பட முடியாமல் போயிருக்கிறது. துயரத்திலும் துயரம். இதையடுத்து பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை ஒரு முக்கியமான உதவியோதை வழங்க முன்வந்திருக்கிறது. இதை பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை இப்போது ஏற்றுக்கொள்ளுமா? இப்போதைய சூழ்நிலையில் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றனவா என்ற கேள்விகளோடு நாங்கள் இன்றைய நாளின் விளையாட்டு செய்திகளுக்கு நுழைவோம். முன்றும் டேப் டேப் சென்ட் எங்களோடு சேர்ந்திருக்கிறார்கள். டேப் டேப் சென்டை பொறுத்தவரையில் வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்பக்கூடிய மிகச்சிறந்த வழிமுறையாக இருப்பது இப்போது டேப் டேப் சென்ட் தான். காரணம் என்னோடு சொன்னால், ஒன்று வேகமான பாதுகாப்பான வழிமுறையாக இருக்கிறது, அதுபோல உயரிய பெறுமதி இங்கே வழங்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக இப்போது இருக்கின்ற மிகச் சிறப்பான ஒரு வழிமுறையாக நாங்கள் பயன்படுத்தக்கூடிய கூடியதாக இருக்கக்கூடிய ஒன்று, இந்த டெப்டப் சென்டில் அன்றைய நாளில் உயரிய பெறுமதி வழங்கப்படுகிறது. அதுபோல டெப்டப் சென்ட் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்னும் ஒரு முழுமையான வசதி என்னவென்று சொன்னால், ஒரு நாளில் வழங்கப்படுகின்ற உயரிய பெறுமதியோடு சேர்த்து மேலதிக கட்டணம் எதுவும் தேவையில்லை என்பதுதான் டெப்டப் சென்ட் உங்களுக்கு தருகின்ற மிகப்பெரிய சலுகை. நாங்கள் இப்போது ஒவ்வொரு விடயங்களாக பார்ப்போம். இந்த நாளை பொறுத்தவரையில் எல்லோரும் எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம், நாளைய தினம் இடம்பெற போகின்ற மூன்றாவது இறுதியான ஒரு நாள் சர்வதேச போட்டி. இந்தியாவின் மிக நீண்ட இந்த சுற்றுத்தொடர் இப்பொழுது முடிவுக்கு வருகிறது. மிக நீண்ட என்று அண்மை காலத்தில் இந்தியா வருவதும் போவதுமாக இருந்த தொடர்களில் மூன்று டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள், அதுபோல மூன்று ஒரு நாள் சர்வதேச போட்டிகளுக்கு பிறகு இந்திய குழாம் இப்பொழுது மீண்டும் ஒரு ஓய்வை எடுத்துக்கொள்ளும். அடுத்த தொடர் அவர்களுக்கு பங்களாதேஷுக்கு எதிரான டெஸ்ட் தொடர். இனி வரப்போகிற தொடர்களில் பங்களாதேஷ், அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியா என்று சில முக்கியமான அணிகளை சந்திக்க முதல் இலங்கைக்கு வந்தோம், டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண சாம்பியனாக வந்தோம், மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று வென்றோம். ஆனால் ஒரு நாள் தொடரை பொறுத்தவரையில் அந்த அளவு தூரம் அதிர்ஷ்டம் கிடைக்கவில்லை என்ற விடயங்களை நாங்கள் இங்கே பார்த்திருக்கிற நேரத்தில் தான் ஒரு நாள் தொடரை இந்தியா சமப்படுத்தக்கூடிய வாய்ப்பு நாளை தினம் இருப்பதை பார்க்கிறோம். விராட் கோலியின் ஃபார்ம் கேள்விக்குறியாக்கப்படுகின்றது. ஆனால் ரோஹித் சர்மா தன்னுடைய புது அவதாரத்தை ஸ்ட்ரைக் ரேட்டை நூற்று ஐம்பது இருநூறுக்கு மேலே வைத்திருந்து வேகமாக ஒரு நாள் போட்டிகளின் பவர் பிளேயின் ஆரம்ப ஓவர்களில் அடித்து நொறுக்கி எதிரணியை தடுமாற வைக்கின்ற ஒரு வழிமுறையை கொண்டு வந்திருக்கின்றார். இப்போது மிகச் சிறப்பாக ஆடி வருகின்ற ரோஹித் சர்மா அவருடைய ஃபார்ம் இந்திய அணியின் ஏனையோருக்கு கிடைக்காமல் இருப்பதுதான் இப்போது அவர்களுக்கு இருக்கின்ற மிக பெரும் துயரம். மற்றவர்கள் மத்திய வரிசையை சரியான முறையில் திடம் தடப்படுத்தி இல்லாவிட்டால் திடப்படுத்தி ஆட வேண்டும், தடம் பிடித்து ஆட வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்திருக்கிறார்கள். இதற்காக இந்த நாளில் பயிற்சிகளின் போது தீவிரமாக அலசி ஆராயப்பட்டது. இந்திய பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் ரொம்ப சீரியஸான மூடிலே இருந்திருந்தார். அவருக்கு தோல்வி என்பது பிடிக்காது என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். எனவே தோற்காமல் நாளைய தினம் எவ்வாறு ஆட வேண்டும் என்பது குறித்து அணியோடு ஆலோசனை செய்ததையும் பல்வேறு விடயங்களை ரோஹித் சர்மாவோடும் அதுபோல் அஜித் அகார்கரோடும் பேசியதை நாங்கள் பார்த்திருந்தோம். அஜித் அகார்கரும் இதிலே மிக முக்கியமான ஒருவராக நேற்றைய நாளில் இந்திய நாட்டின் பயிற்சிகளின் போது இங்கே இடம்பெற்றிருந்தார். குறிப்பாக அஜித் அகார்கரும் பல்வேறு முக்கியமான விடயங்களை கொண்டு வந்திருந்ததாக தெரிகிறது. இதுல இந்தியா நாளை தினம் ஆடப்போகின்ற போட்டிக்கு முன்னதாக இரண்டு முக்கியமான மாற்றங்களை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறது. இது நான் கடந்த போட்டி முடிந்த உடனே சொன்ன ஒரு விடயம். இதெல்லாம் ரசிகர்களாலே இலகுவாக கணிக்கக்கூடியதாக இருக்கும் என்பது உறுதி. ரியான் பராகும் ரிஷாப் பண்டும் உள்ளே வந்து நாளைய தினம் அணியிலே ராகுலும் அதுபோல சிவன் டூபையும் இல்லாமல் போகலாம் என்பதுதான் இப்போது எதிர்பார்க்கக்கூடிய விடயம். ஆனால் இந்திய அணியின் மத்திய வரிசை துடுப்பாட்டம் எவ்வாறு தடுமாறிக் கொண்டிருக்கிறது என்ற விடயத்தை பார்க்கும்போது சுழல் பந்து வீச்சாளர்களை வைத்து மத்திய வரிசையில் இலங்கை அணி புகுந்து விளையாடியது பல பேருக்கு ஞாபகம் இருக்கு. இலங்கையின் பகுதி நேர சுழல் பந்து வீச்சாளர்களும் தங்களுடைய ஆதிக்கத்தை காண்பித்திருந்தார்கள். இதனால் ரோ ரோஹித் சர்மா, அஜித் அகார்கர் மற்றும் கௌதம் கம்பீர் ஆகியோர் பல்வேறு விடயங்களை பேசியிருந்தார்கள். அதுபோல் அவர்கள் எதிர்பார்த்திருப்பது விராட் கோலி தன்னுடைய மிகச்சிறப்பான ஃபார்முக்கு வர வேண்டும், ஸ்ரேயாஸ் ஐயர் மத்திய வரிசையை சரியான முறையில் தக்க வைக்க வேண்டும். ஆரம்ப துடுப்பாட்ட வரிசையை எடுத்துக் கொடுக்கின்ற ஓட்டங்களுக்கு பிறகு மத்திய வரிசை தடுமாறுவதும் தடம் புரளுவதும் தான் அவர்களுக்கு இருக்கின்ற பெரிய ஒரு சிக்கல். இதனால் நாளைய தினம் இந்த இரண்டு மாற்றங்களை பற்றி அவர்களுக்கு இப்போது கடுமையாக யோசித்திருக்கின்றார்கள். அதுபோல இன்னொரு மிக முக்கியமான விடயத்தை பொறுத்தவரையில் இப்பொழுது இலங்கையை பொறுத்தவரையில் மிக நீண்ட காலத்துக்கு பிறகு இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தொடர் வெற்றி ஒன்றை பெறுகின்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. இந்தியா கடைசியாக இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் இடம்பெற்ற பத்து ஒரு நாள் தொடர்களையும் வென்றிருக்கிறது. இந்த தொடர் எப்படி பார்த்தாலும் நாளைய தினம் முடிவு எப்படி வந்தாலும் இந்தியாவின் பதினோராவது தொடர்ச்சியான தொடராக இங்கே இருக்காது. அதுபோல இந்தியா இறுதியாக ஆடப்பட்ட இருபத்தி ரெண்டு ஒரு நாள் தொடர்களில் ஐந்து தொடர்களில் மாத்திரமே தோல்வி அடைந்திருக்கிறது. எனவே இப்போது அவர்கள் இந்த விடயத்தில் இலங்கைக்கு எதிராக பத்து வெற்றிகளை பெற்ற பிறகு அந்த தொடர்ச்சி நாளைய தினம் முடிவுக்கு ஏற்கனவே முடிவுக்கு வந்திருக்கிறது. அதுபோல இந்தியாவை பொறுத்தவரையில் கடைசியாக அவர்கள் பத்து விக்கெட்டுகளை பதினேழு தசம் எட்டு ஓட்டங்களுக்கு இப்போது இழந்திருப்பதும், அதுபோல இந்தியாவை பொறுத்தவரையில் மன்னிக்கவும் இலங்கை இப்போது மத்திய வரிசையில் பொறுத்தவரையில் இலங்கை குறைவான ஓட்ட குறைவான விக்கெட்டுகளை இழந்திருப்பதும், இந்தியா பதினான்கு விக்கெட்டுகளை சராசரி பதினேழு தசம் எட்டு என்ற அடிப்படையில் இழந்திருப்பதும் இந்திய அணிக்கு மிக சீரியஸான ஒரு எண்ணத்தை கொடுத்திருக்கிறது. வடமையாக மத்திய வரிசை அவர்களுக்கு துடுப்பாட்டம் பலமானது. அவர்களது கீழ் மத்திய வரிசை துடுப்பாட்டத்தில் ஹார்திக் பாண்டியா உட்பட பல பேர் வந்து ஓட்டங்களை எல்லாம், அதுபோல ரவீந்திர ஜடேஜாவும் கூட ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து அணியை காப்பாற்றியிருக்கின்றார்கள். ஆனால் இப்போது அவர்களுக்கு இருக்கின்ற பெரிய குறைபாடு மூன்றாம் இலக்கத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில் துனித் வெல்லாலகே இவ்வாறு மத்திய வரிசை துடுப்பாட்ட சரிவை நிமிர்த்துவதற்கு இருக்கிறார். அவர் மிகப்பெரிய பங்களிப்பை இந்த தொடர் முழுவதும் வழங்கியிருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இரண்டு போட்டிகளிலும் மிகச்சிறப்பான இன்னிங்ஸ் ஆடியிருந்தார். அதுபோல அவர் சிறப்பான முறையில் தன்னுடைய இன்னிங்ஸை ஸ்ட்ரைக் ரேட் மூலமாக கட்டியெழுப்புகிறார். அப்படியான ஒருவர் இந்தியாவுக்கு இல்லாமல் இருக்கிறார். ஸ்ரேயாஸ் ஐயருக்கும் சிவன் டூபைக்கும் வழங்கப்பட்ட பொறுப்பை அவர்கள் நிறைவேற்றவில்லை என்று சொல்லி குறையாக சொல்லப்படுகிறது. எனவேதான் நாளை தினம் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு இறுதி வாய்ப்பு ஒன்றாக வழங்கப்படும். காரணம், இறுதிப் போட்டி இந்திய அணி இரண்டு முக்கியமான மாற்றங்களை செய்யும் என்பது உறுதி. இதுபோல நாளைய தினம் மழை பொழியக்கூடிய வாய்ப்பு ஒன்று இருப்பதாக சொல்லப்பட்டாலும் கடந்த போட்டிகளை பொறுத்தான் மழை பெய்து நின்றவுடன் போட்டி ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு முழுமையான தயார் நிலையில் ஆர் பிரேமதாச மைதானம் இருக்கிறது என்பது உறுதி. இலங்கை இப்போது எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு விடயம், இலங்கையின் மத்திய வரிசை தடுமாற்றம் இருக்கிறது. சரித் அசலங்கவிடம் இருந்து பெரிய அளவில் ஓட்டங்கள் வரவில்லை. நான்காம் இலக்கம் இன்னும் சரியான முறையில் கிளிக் ஆகவில்லை. சதீர சமரவிக்ரமவுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு, அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள. ஆனால் கமிந்து மெண்டிஸ் அதுபோல துனித் வெல்லாலகே ஆகியோர் கடந்த போட்டியில் ஓட்டங்களை எடுத்திருக்கின்றனர். அவிஷ்க பெர்னாண்டோவும் கடந்த போட்டியில் ஒரு ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்தார். அதை அவர் இன்னும் நீளமாக தொடர்ச்சியாக கொண்டு செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இப்போது அவரை பொறுத்தவரையில் அவிஷ்க பெர்னாண்டோவின் நாற்பது ஒரு நாள் சர்வதேச இன்னிங்ஸில் இருபத்தாறு தடவைகள் அவர் முப்பது ஓட்டங்களுக்கு முதலை ஆட்டம் இழந்திருக்கின்றார். அதிலும் பதினேழு தடவைகள் ஒற்றை ஓட்ட எண்ணிக்கையை எடுத்திருக்கிறார்.
எனவே அவரது ஃபார்ம் இலங்கையினால் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்க, இன்னும் ஒரு ஆச்சரியமான விடயம் தெரியுமா? விராட் கோலி இறுதியாக ஆடிய பதினைந்து ஒரு நாள் சர்வதேச மட்டுமல்ல, பதினைந்து கிரிக்கெட் இன்னிங்ஸில், அது ஒரு நாள் டுவெண்டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் இன்னிங்ஸ் அனைத்தையும் சேர்த்து அவர் ஒரே ஒரு தடவை மாத்திரமே அரைச்சதம் தாண்டி இருக்கிறார் என்பது அவர் மீது இருக்கின்ற மிகப்பெரிய சந்தேகத்தை ரசிகர்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது. நாளைய தினம் அவர் மிகச் சிறப்பான ஃபார்முக்கு வந்து தன்னை சிறப்பான முறையில் வெளிப்படுத்த வேண்டும். இதுதான் இலங்கைக்கு பெரிய அளவு ஓட்ட எண்ணிக்கையை பெற்று இந்தியா அழுத்தத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பை வழங்குவதாக இருக்கும். நாணய சுழற்சி மிக முக்கியமானது என்று சொல்லி பல பேரும் இங்கே குறிப்பிட்டு வருவதை பார்க்கிறேன். நாணய சுழற்சியில் தோற்றாலும் கூட ஒரு போட்டியில் வெல்வதுதான் ஒரு அணியின் உண்மையான வலிமையை பலத்தை கொண்டு வருவதாக இருக்கும். அதை நாளைய தினம் இலங்கை அணியும் இல்லாவிட்டால் இந்திய அணியும் நாணய சுழற்சியில் தோற்றாலும் வெல்லக்கூடிய ஒரு நிலையை ஒன்று கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பல பேரும் எதிர்பார்க்கின்ற விடயம். இலங்கை கடந்த போட்டியில் ஆடிய அணியில் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வராது. இன்று இலங்கை அணி எடுத்துக்கொண்ட பயிற்சிகளை வைத்து பார்க்கும்போதும் அதுதான் உறுதியாக தெரிகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. தன்னுடைய வழமையான கடந்த போட்டியில் ஆடிய அதே பல பலவீனங்களை கொண்டு வரும். நாணய சுழற்சியில் தோற்று போய் இலங்கை அணி இரண்டாவதாக பந்து வீச வேண்டி வந்தாலும் கூட, இரண்டாவதாக துடுப்படுத்த ஆட வேண்டி வந்தாலும் கூட இதே போன்ற நிலை ஒன்றை இலங்கை வைத்திருக்கும். ஆனால் அதற்கு முதல் இலங்கை செய்ய வேண்டிய மிக முக்கியமான விடயம் இலங்கையின் துடுப்பாட்டத்தின் மீதான நம்பிக்கையை வளர்க்க வேண்டியது. மத்திய வரிசை துடுப்பாட்டத்திலும் ஓட்டங்களை பெறலாம் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையோடு இலங்கை அணி இருக்க வேண்டியது மிக முக்கியமானது. அதைத்தான் இன்றைய நாளில் பயிற்றுவிப்பாளர் சனத் ஜெயசூரிய தன்னுடைய வீரர்களோடு பகிர்ந்திருப்பதாக தெரிகிறது. நாளைய தினம் புதன்கிழமை ஒரு வார நாள். ஆனால் மூன்றாவது இறுதியுமான போட்டி என்ற காரணத்தால் மைதானம் நிரம்பி வழியும் என்று கருதப்படுகிறது. பல்வேறு பாதுகாப்பு ஒழுங்குகள் அதுபோல போக்குவரத்து ஒழுங்குகளும் செய்யப்பட்டு வருவதை பார்க்கிறேன். எனவே நாளை தினம் மறக்காமல் பார்ப்போம். ஒரு முக்கியமான போட்டியாக இருக்கும். சீரீஸ் டிசைடர் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு போட்டியாக நாளைய தினம் போட்டி அமையப் போகிறது என்பது உறுதி. இதுபோல இந்தியாவை பொறுத்தவரையில் அவர்கள் இந்த தொடர் ஆரம்பிக்க முதலே இலங்கைக்கு எதிரான தன்னுடைய நூறாவது ஒரு நாள் சர்வதேச வெற்றியை பதிவு செய்ய காத்திருந்தார். அந்த வெற்றிக்காக இன்னும் அவர்கள் காத்திருக்கின்ற நேரத்தில் இலங்கை இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தொடர் வெற்றி ஒன்றை இந்திய அணிக்கு எதிராக பெற்றுக்கொள்ள காத்திருக்கிறது என்பது நாளைய போட்டியின் சுவாரஸ்யத்தை தன்மையை மேலும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது உங்களிடம் ஒரு கேள்வி. நாளைய தினம் முதலில் துடுப்படுத்த ஆடுகின்ற அணிக்கு எத்தனை ஓட்டங்கள் தேவைப்படும்? இது ஒரு முக்கியமான கேள்வியாக உங்களிடம் இருக்க ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். நாளைய தினம் இன்னும் ஒரு புது ஆடுகளம் தயாராகிறது. இந்த ஆடுகளம் முதல் இரண்டு போட்டிகளை விட கொஞ்சம் கூடுதலாக துடுப்பாட்டத்துக்கு சாதகமான ஆடுகளமாக இருக்கும். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் கடைசி போட்டியில் இலங்கை மிகச்சிறப்பான முறையில் தன்னுடைய சுழல் பந்து வீச்சு, ஐந்து பேர் கொண்ட சுழல் பந்து வீச்சு மூலமாக இந்தியாவை மடக்கியதன் காரணமாக ஆடுகளத்தின் தன்மைகளை பெரிய அளவில் மாற்றம் செய்ய வேண்டாம் என்று மைதான பராமரிப்பாளரிடம் கேட்டிருப்பதாக தெரிகிறது. இதேவேளை இலங்கை இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடர் பற்றிய விடயங்களை உங்களுக்கு கொண்டு வந்திருந்தேன். மூன்று போட்டிகள் இடம்பெற போகணும். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றிலிருந்து ஆரம்பிக்க போகிற போட்டிகள் ஓல்ட் ட்ராஃபர்ட், லோன்ஸ் மற்றும் லண்டன் ஓவல் மைதானங்களில் இடம்பெற போகும். இங்கிலாந்து தன்னுடைய குழாமை அறிவித்திருக்கிறது. முதல் டெஸ்ட் போட்டிக்கான குழாமில் இப்பொழுது ஜார்டன் காக்ஸை உள்ளே கொண்டு வந்திருக்கிறது. அவர் இத்தனை காலமும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒரு பிரான்சைஸ் பிளேயராக, ஃப்ரீலான்ஸ் பிளேயராக பல்வேறு இடங்களில் ஆடி வந்தார். அவருக்கான முதலாவது அழைப்பு விடுக்கப்படுகின்றது ஜாக் க்ரோலியின் உபாதை காரணமாக. பென் ஸ்டோக்ஸின் தலைமையில் Gus Atkinson, Shoaib Bashir, Harry Brook, Jordan Cox, Ben Duckett, Dan Lawrence, Ollie Pope, Matthew Potts, Joe Root, Jamie Smith, Ollie Stone, Chris Woakes, Mark Wood என்று ஒரு உறுதியான அணியை தெரிவு செய்யப்படுகிறது. பார்க்கலாம் இந்த அணி எவ்வாறு இலங்கை அணிக்கு எதிராக சவாலை கொண்டு வரும், இலங்கை அணி எவ்வாறு தன்னுடைய சவாலை வெளிப்படுத்தும் என்று. இதுவேளை இரண்டு விடயங்களை சொல்ல வேண்டும். ஒன்று நாணய சுழற்சி பற்றி ஒன்று, இரண்டு இந்த முகமது சிராஜ் பற்றி பகிரப்படுகின்ற ஒரு பதிவு.
முகமது சிராஜை ரசிகர்கள் கலாய்த்தது, கேலி செய்தது போன்ற விடயங்களை பற்றி பல பேரும் பல விடயங்களை பகிர்ந்திருக்க இரண்டு மூன்று விடயங்களை பார்க்க வேண்டும். ஒன்று, சிராஜும் மைதானத்தை நடுவே வைத்து வீரர்களிடம் அவ்வாறு தகாத வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தியிருந்தார். இது உலக கிண்ணத்திலிருந்து தொடர்கின்ற நடைமுறை. இதன் காரணமாக ரசிகர்கள் அவர் மீது கொஞ்சம் கோபத்தோடும் ஆதங்கத்தோடும் இருந்தார்கள். அதை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். ஆனால் ரசிகர்கள் தகாத வார்த்தை பிரயோகத்தை எந்த வீரருக்கு எதிராக பயன்படுத்துவதை நான் எதிர்க்கிறேன். அது எங்களது நாட்டு வீரர் மிகச் சிறப்பான முறையில் பெறுபர்களை வழங்காவிட்டாலும் கூட அதையும் இவர்கள் இவ்வாறு விமர்சிப்பது, தகாத வார்த்தைகள் மூலமாக விமர்சிப்பது, அவரது தனிப்பட்ட விடயங்களை எடுத்து விமர்சிப்பதாகியன கட்டாயமாக தவிர்க்கப்பட வேண்டியவை என்பது உறுதி. இது முதலாவது. இரண்டாவது, இந்த முகமது சிராஜ் இலங்கையின் மைதான பராமரிப்பாளர்களுக்கு தன்னுடைய தனிப்பட்ட பரிசு தொகையை பணமாக வழங்கியிருந்தார். ஆனால் அவரை இவ்வாறு நன்றி பாராட்டாமல் ரசிகர்கள் எதிர்க்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்ற விடயம். ஒரு விடயத்தை நான் சொல்லியிருந்தேன். ஏசிசி என்று அழைக்கப்படுகின்ற ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலினால் வழங்கப்பட்ட ஐம்பதாயிரம் டாலர்கள் அந்த வீரர்களுக்கு இல்லை மைதான பராமரிப்பாளர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் முகமது சிராஜ் வழங்கிய பெறுமதி கிடைத்திருக்கவில்லை என்று சொல்லி ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தேன். அது கிடைத்தது பற்றி எந்த ஒரு உறுதியான தகவலும் இல்லை என்ற விடயத்தை சொல்லி வைக்கிறேன். இது அவரை பற்றி விமர்சிக்கின்ற விடயங்கள், அதற்காக சரியான சொல்லவில்லை. ஆனால் தவறான தரவுகளை இங்கே சொல்லக்கூடாது என்ற காரணத்தால் அதையும் இங்கே குறிப்பிட்டு வைக்கிறேன். அதுபோல இன்னொரு மிக முக்கியமான விடயம், இந்த நாணய சுழற்சி பற்றி கேட்கப்படுகின்ற விடயம். நாணய சுழற்சி இவ்வளவு தூரம் ஆதிக்கம் செலுத்தும் போது இலங்கை அணியின் வெற்றிகளை பற்றி பல பேர் சொல்கின்ற விடயம். அப்படி பார்த்தால் நாணய சுழற்சியால் வெற்றி பெற்ற எந்த ஒரு அணிக்கும் உண்மையில் வெற்றி என்பது பொருத்தமற்றது என்று சொல்லப்படுவதாக வர வேண்டும். அதுபோல நாணய சுழற்சி முடிந்தவுடன் நாணய சுழற்சி தான் போட்டியை தீர்மானிக்கிறது என்று சொன்னால் நாணய சுழற்சி முடிந்தவுடனே வெற்றியாளரை அறிவித்து விடலாம். கிரிக்கெட்டில் அது ஒரு அம்சம் என்ற அடிப்படையில் அதை எடுத்துக்கொள்ளத்தான் வேண்டும். அது சில விடங்களில் நாணய சுழற்சியில் வெல்கின்ற அணி எல்லா அணிகளாலும் வெல்ல முடிவதில்லை. இலங்கை அணி இந்த இரண்டு போட்டிகளிலும் தன்னை மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்தியிருக்கிறது. இந்தியா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பையும் விட்டுத்தான் தோற்று போயிருந்தது என்பதையும் பார்க்கிறோம். இலங்கை அணி எவ்வாறு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் வெல்லக்கூடிய நிலையிலிருந்து தோற்று போனதோ அதே போல இந்தியாவும் வெல்லக்கூடிய போட்டிகளை தான் கைவிட்டு தோற்று போனது என்ற விடயத்தையும் இங்கே பார்க்க வேண்டும். நாளைய தினம்தான் தீர்மானமிக்க போட்டியாக இருக்கும். விறுவிறுப்பான போட்டிகளை பார்ப்போம். இதேவேளையில் இலங்கை மகளிர் அணி இந்த நாளில் அயர்லாந்து நோக்கி புறப்பட்டிருந்தார்கள். இந்த அணியை பொறுத்தவரையில் சமரி அத்தபத்துவுக்கு தலைமை பதவி, அவர் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கான தொடரில் அவர் இங்கே ஆடவில்லை. குறிப்பாக அவரை பொறுத்தவரையில் இப்பொழுது இலங்கையின் மகளிர் அணியின் இந்த டுவெண்டி டுவெண்டி போட்டியில் அவருக்கான ஒரு சின்ன ஓய்வு வழங்கப்படுகின்றது. இதிலே இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், அவர் அண்மை காலமாக மிகச்சிறப்பாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு வருவர். ஆனால் இப்போது இருக்கின்ற இந்த நேரத்தில் அயர்லாந்து அணிக்கு எதிரான தொடருக்காக அவர் இப்பொழுது விலகி இருப்பதன் காரணமாக, அவர் அந்த ஹண்ட்ரட் போட்டிகளில் ஆடுவதற்கு அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதன் காரணமாக தலைவி மாற்றப்பட்டு இப்போது அணி ஆடப்போகிறது என்பது உறுதி. சமரி அத்தபத்துவுக்கு தலைமை பதவி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் இப்போது விலகி இருப்பதன் காரணமாக இந்த தலைமை பதவி அவரிடமிருந்து ஏனைய வீராங்கனைகள் மிகச் சிறப்பான முறையில் ஆடி வருகின்ற அனுஷ்கா சஞ்சீவனிக்கு தலைமை பதவி வழங்கப்படுகிறது. அவரது தலைமையில் தான் போட்டிகள் ஆடப்பட போகின்றன. இலங்கை மகளிர் அணிக்கு மிக முக்கியமான ஒரு தொடராக இருக்கும். அதுபோல மகளிர் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணம் பங்களாதேஷில் இடம்பெற்று வருகின்ற இந்த சிக்கல்கள், வன்முறைகள் மற்றும் அரசியல் ஸ்திரமின்மை காரணமாக இலங்கை இல்லாவிட்டால் கூடுதலான வாய்ப்பு இந்தியாவில் நடத்தப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இரண்டு நாடுகளில் ஒன்றில் இந்த போட்டித் தொடர் நடத்தப்படும் என்பது அறிவிக்கப்பட்ட ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. இப்போது ஏனைய விடயங்களை நாங்கள் இங்கே அவதானித்து பார்த்தோம் என்று சொன்னால், இலங்கையின் கழக மட்ட போட்டிகளில் சிறப்பான முறையில் பிரகாசித்து வருகின்ற பல்வேறு வீரர்களை அடையாளம் காண்கின்ற நடைமுறைகள் ஒரு பக்கம் இருக்கின்றன. அதுபோல இன்னொரு பக்கம் இலங்கையில் இப்பொழுது இலங்கை மட்டுமல்ல இந்தியாவிலும் தமிழ்நாடு பிரீமியர் லீக் நடைபெற்று முடிந்திருக்கிறது. மேஜர் லீக் கிரிக்கெட் முடிந்துவிட்டது. ஆனால் கனடாவின் குளோபல் டி டுவெண்டி போட்டிகள் இடம்பெற்று வருகின்றன. அதுபோல பாகிஸ்தானின் பாகிஸ்தான் சூப்பர் லீக்குக்கான திகதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கும் வேளையில் ஆஸ்திரேலியாவின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் ராயன் ஹாரிஸ் தென் ஆஸ்திரேலியாவின் புதிய ஆடவர் பயிற்றுவிப்பாளராக அறிவிக்கப்படுகிறார். இந்த நாளில் இப்போது தென்னாப்பிரிக்காவின் எஸ் ஏ டுவெண்டி போட்டிகளில் ஆடுகின்ற பல்வேறு வீரர்களை பற்றிய விடயங்கள் இங்கே வெளியாகி இருக்கும் வேளையில் தினேஷ் கார்த்திக் ஏற்கனவே ஒரு அம்பாசடராக, விளம்பர தூதுவராக இந்த தென்னாப்பிரிக்காவின் எஸ் ஏ டுவெண்டி போட்டிகளில் அறிவிக்கப்பட்டவர். இப்போது அவர் பால் ராயல்ஸுக்காக, ராஜஸ்தான் ராயல்ஸின் ஆடுகைக்குட்பட்ட பால் ராயல்ஸுக்கு ஆடுவதற்காக ஒப்பந்தமாகியிருக்கிறார். இதன் மூலமாக எஸ் ஏ டுவெண்ட்டியில் ஆடுகின்ற முதலாவது இந்திய வீரர் என்ற பெருமை அவருக்கு கிடைத்திருக்கிறது. வருகின்ற ஜனவரி ஒன்பது இடம்பெற போகின்ற தொடரில் சர்வதேச போட்டிகளில் இந்தியாவிலிருந்து ஓய்வு பெற்றுகின்ற தினேஷ் கார்த்திக் இப்போது வயது அவருக்கு முப்பத்தி ஒன்பது, நூற்று எண்பது சர்வதேச போட்டிகளில் ஆடியிருக்கின்றார். இதுபோல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்காக அண்மை காலம் வரை ஆடியவர் அண்மையில் ராயல் சேலஞ்சர்ஸின் புதிய மென்டராகவும் அதுபோல துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளராகவும் அறிவிக்கப்படுகின்றார். எனவே அவருக்கு இந்த எஸ் ஏ டுவெண்ட்டியில் ஆடுகின்ற வாய்ப்பு கிடைத்திருப்பது மிக முக்கியமான மகிழ்ச்சியான விடயம் என்று அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். டேவிட் மில்லரின் தலைமையில் ஆடுகின்ற இந்த பால் ராயல்ஸை பொறுத்தவரையில் லுங்கி இங்கிடி, அண்டிலே ஃபெலக்குவாயோ ஆகியோரும் இந்த குழாமில் ஆடப்போகின்றார்கள். எனவே பால் ராயல்ஸ் இப்பொழுது அறிவிக்கப்படுகிற குழாமில் தினேஷ் கார்த்திக்கோடு சேர்த்து David Miller, Lungi Ngidi, John Fortuin, Andile Phehlukwayo, Mitchell van Buuren, Codi Yusuf, Keith Dudgeon, Nqaba Peter மற்றும் இதர தென்னாப்பிரிக்க வீரர்கள் இங்கே ஆடப்போகிறார்கள். எனவே விறுவிறுப்பான ஒரு தொடராக எஸ் ஏ டுவெண்ட்டி இடம்பெறும் என்பது மட்டும் உறுதியான ஒரு விடயம். உங்களது ஒரு கேள்வியும் இருக்கிறது, யார் ஒரு இலங்கை வீரருக்கும் இன்றைய நாளில் உபாதை சிக்கல் எதுவும் இல்லையான்னு கேட்டால் இன்றைய நாளில் யாருக்குமே இல்லை என்பது ஆறுதலான. இப்போதைய பதக்க நிலவரங்களை பொறுத்தவரையில் ஒரே ஒரு தங்கம் மட்டும்தான் அமெரிக்காவை இரண்டாம் இடத்தில் வைத்திருக்கிறது. ஒரு தங்கம் வித்தியாசம். இருபத்தி ரெண்டு தங்கம், இருபது வெள்ளி, பதினான்கு வெண்கல பதக்கங்களோடு சீன மக்கள் குடியரசு முதலாம் இடத்தில் இருக்கிறது. ஐம்பத்தாறு மொத்த பதக்கங்கள். மொத்த பதக்கங்களின் எண்ணிக்கையில் எழுபத்தி ஒன்பது, அதுபோல மொத்த வெள்ளி பதக்கங்கள் முப்பது என்று அமெரிக்கா சகல விதத்திலும் சீனாவை விட தங்க பதக்கங்களை தாண்டி ஏனைய விடயங்களில் முன்னிலையில் இருக்க அமெரிக்காவுக்கு ஒரே ஒரு தங்கம் குறைவு. அவர்கள் இருபத்தோரு தங்கத்தோடு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார்கள். மூன்றாம் இடத்தில் ஆஸ்திரேலியா பதினான்கு தங்கம், பன்னிரண்டு வெள்ளி, ஒன்பது வெண்கலம் என்று மொத்தமாக முப்பத்தி ஐந்து பதக்கங்கள். போட்டிகளை நடத்துகின்ற பிரான்சுக்கு பதிமூன்று தங்கம், பதினாறு வெள்ளி, பத்தொன்பது வெண்கல பதக்கங்கள், மொத்தமாக நாற்பத்தி எட்டு பதக்கங்கள். பெரிய பிரித்தானியா பன்னிரண்டு தங்கம், பதினான்கு வெள்ளி, பதினெட்டு வெண்கலம், நாற்பத்தி நான்கு மொத்த பதக்கங்கள். அதுபோல வடகொரியா பதினோரு தங்கம், எட்டு வெள்ளி, ஏழு வெண்கல பதக்கங்கள், இருபத்தி ஆறு பதக்கங்கள். ஜப்பான் ஏழாம் இடத்தில், அதுவும் பதினோரு தங்கம். இத்தாலி ஒன்பது தங்க பதக்கங்களோடு எட்டாம் இடத்தில். நெதர்லாந்து எட்டு தங்க பதக்கங்களோடு அவர்கள் இப்பொழுது ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார்கள். இன்றைய நாளில் ஹாக்கி பதக்கமும் அவர்களுக்கு கிடைத்தது. ஜெர்மனி பத்தாம் இடத்தில் இருக்கிறது, ஐந்து தங்க பதக்கங்கள். நியூசிலாந்து மன்னிக்கவும், கனடா இருக்கிறது பதினோராம் இடத்தில், ஐந்து தங்க பதக்கங்களோடு. நியூசிலாந்து மூன்று தங்க பதக்கங்கள், ஹங்கேரி மூன்று, ஸ்வீடன் மூன்று, ரொமேனியா மூன்று என்று சொல்லி இந்த பதக்கப்பட்டியல் இப்பொழுது நீண்டு கொண்டு போகிறது. ஸ்வீடன் அணியை பொறுத்தவரை நேற்றைய நாளில் இந்த பால் வால்ட் என்று சொல்லப்படுகின்ற கோலூன்றி பாய்தல் போட்டிகளில் அவர்களுக்கான ஒரு தங்கம் ஒன்று மிக முக்கியமான ஒரு தங்கமாக அமைந்திருந்தது. மிகச் சிறப்பான முறையில் பாய்ந்து இந்த தங்க பதக்கத்தை எடுத்திருந்தார் ஆமன் டு பிளான்ஸ். அதில் முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், அவருக்கு எதிராக போட்டியிட்ட கிரீஸ் நாடு மற்றும் அமெரிக்க நாடுகளின் வீரர்களை முந்திவிட்டார். ஆறு மீட்டர் உயரத்தை அவரை தாண்டி வேறு யாரும் பாயாத நேரத்தில் எல்லோ எல்லோரும் பாய்ந்து முடிந்த பிறகு அவருக்கான மூன்று வாய்ப்புகள் இருந்த வேளையில் அவர் முதலில் ஆறு தசம் ஒரு மீட்டரை பாய்ந்தார்.
அதனோடு அவர் திருப்தி அடையவில்லை. அடுத்த உயரம் பாய வேண்டும் என்று யோசித்து இறுதியாக தன்னுடைய இறுதி வாய்ப்பு வரை ஆறு தசம் இரண்டு ஐந்து மீட்டரும் பாய்ந்து உலக சாதனை படைத்துக் கொண்டுதான் விடைபெற்றுகின்றார். இப்படியான விடயங்கள் உண்மையில் கொண்டாடக்கூடியவை. அதுவும் அவர் கொண்டாடிய விதம், அண்மையில் டெச்சிக் செய்தாரே, துருக்கியை சேர்ந்தவர் ஒற்றை கையால் துப்பாக்கி சுட்டது, அந்த போஸை கொடுத்து விட்டு தான் அவர் விடைபெற்றிருந்தார் என்பது எவ்வளவு தூரம் அது தாக்கத்தை செலுத்தியிருக்கிறது, அதுபோல ஒரு மோட்டிவேஷனாக மாறி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். எனவே ஒலிம்பிக் போட்டிகள் இப்பொழுது களைகட்டி நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஒலிம்பிக் போட்டிகளை பொறுத்தவரையில் இடம்பெற்று வருகின்ற கால்பந்தாட்ட போட்டிகளின் அரையிறுதிப் போட்டிகள் இரண்டு முடிவடைந்து இப்பொழுது அடுத்த இறுதிப் போட்டிக்கு தெரிவாக கூடிய அணிகளை பற்றிய விடயங்கள் கிடைத்திருக்கிறது. இதிலே ஏற்கனவே அர்ஜென்டினா மற்றும் பிரேசில் ஆகிய அணிகள் வெளியேறியிருந்த நிலையில் பல்வேறு முக்கியமான அணிகள் தங்களுடைய மிகச்சிறப்பான ஆட்டங்களை வெளிப்படுத்தி இப்பொழுது அரையிறுதி சுற்றை தாண்டி இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இருக்கின்றன. எனவே இறுதிப் போட்டி என்பது நிச்சயமாக பதக்கங்களுக்குரிய ஒன்று. மகளிர் போட்டிகளின் அரையிறுதிப் போட்டியில் பிரேசில் மற்றும் ஸ்பெயின் மகளிர் அணிகள் மோதிக்கொள்ளப் போவது இங்கே சுவாரஸ்யமான ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் அண்மை காலமாக மகளிர் போட்டிகளில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்ற ஜெர்மனி அணியும் கவனிக்கக்கூடிய அணிகளில் ஒன்றாக இருந்தது. அதே போல இன்னொரு அரையிறுதிப் போட்டியில் அமெரிக்க மகளிர் அணி இப்போது மன்னிக்கவும் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற முன்னிலையில் இருக்கிறது. அமெரிக்க மகளிர் அணி ஜெர்மனி மகளிர் அணியும் முந்திக்கொண்டு இன்னும் போட்டி நிறைவடைய ஒரு நிமிடம் இருக்கிறது. எனவே ஜெர்மனி மகளிர் அணிக்கு அமெரிக்கா அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கிறது போல தெரிகிறது. ஜெர்மனிக்கு தங்க பதக்கம் இல்லாவிட்டால் வெள்ளி பதக்கம் இல்லாமல் போகக்கூடும். இன்னும் ஒரு கோல் அவர்கள் பெறாவிட்டார். ஆடவர் போட்டிகளில் ஒரே மாதிரியான முடிவு இங்கே பெறப்பட்டது முக்கியமானது. குறிப்பாக மூன்றுக்கு ஒன்று என்று சொல்லி எகிப்து அணியை வீழ்த்தியது பிரான்ஸ். இதன் மூலமாக பிரான்ஸ் இந்த இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இருக்கின்றது. அவர்களது மிக முக்கியமான அண்மை காலமாக அவர்கள் செலுத்தி வருகின்ற ஆதிக்கம் இங்கே தெரிவு செய்யப்பட்ட ஒன்றாக மாறியிருக்கிறது. மற்றொரு போட்டியில் ஸ்பெயின் அணி இரண்டு ஒன்று மொரோக்கோ அணியை வீழ்த்தியிருந்தது. மொரோக்கோ மிக ஆவேசமாக இம்முறை போட்டியிட்ட அணிகளில் ஒன்று. எனவே நாளை தினம் இரவு நாளைய ஒன்பதாம் தேதி இரவு எட்டு முப்பதுக்கு இடம்பெறுகின்ற போட்டியில் எகிப்து மொராக்கோவும் மூன்றாம் இடத்துக்கான இல்லாவிட்டால் வெண்கல பதக்கத்துக்கான போட்டியில் ஆடும். தங்க பதக்கத்துக்கான போட்டியில் பிரான்சும் ஸ்பெயினும் ஆடப்போகின்றன. மீண்டும் ஒரு தடவை உலக கிண்ணம் ஐரோப்பிய கிண்ணம் ஆகியன எங்களுக்கு ஞாபகம் வருவதாக இருக்கும். ஆனால் இதில் இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட வீரர்கள் தான் ஆடுகின்றார்கள் என்பது முக்கியமான. இனி நண்பர்களது கேள்விகள் ஒரு சிலவற்றை பார்த்துவிட்டு விடைபெறலாம் என்று நம்புகிறேன். நாளை எந்த பிச் பயன்படுத்தப்படும்? நாளைய தினம் இடம்பெறுகின்ற ஏழாவது பிச் பயன்படுத்தப்பட போகிறது. அருணாச்சலம் ஐந்தாம் இடம், ஆமாம் சொல்லியிருந்தேன் சகோதரா, அருணாச்சலம் ஐந்தாம் இடத்தை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். ஓட்ட வேகத்தை அதிகரிக்க போலரை முன்னாடி ஸ்ரீலங்கா கொண்டு வரலாமா என்று சொல்லி கேட்டிருந்தார். போலரை முன்னாடி வேகமாக அடிப்பதற்கு ஒரு துடுப்பாட்ட வீரர் கொண்டு வரலாம். ஆனால் இலங்கைக்கு அது அவசியம் இல்லை. இலங்கை இல்லாவிட்டால் இந்தியா இரண்டு அணிகளுமே ஒரு குறிப்பிட்ட கணிசமான ஓட்ட எண்ணிக்கை தான் அந்த மைதானத்தில் பெறப்படுவதற்கு கணித்துக் கொண்டால் அந்த ஓட்ட எண்ணிக்கை வரை ஆடுவதுதான் இப்போது பாதுகாப்பானது. இப்படியான ஆடுகளங்களில் நாளை பத்து நிமிஷங்கள் நூறு ஓட்டங்களை பெறுவார் திலீபன் பிரதீக்ஷா ஆர்வமுடன் கூறுகிறார். நடந்தால் உண்மையில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லலாம். அதுபோல கிறிஸ் ரோஜர்ஸ் இலங்கையின் பயிற்றுவிப்பாளராக அவ்வாறு தான் பேசப்பட்டது. இன்னும் அந்த ஒப்பந்தம் சரிவரவில்லை சகோதரர். அதன் காரணமாக தான் அவர் தென் ஆஸ்திரேலியா பயிற்றுவிப்பாளர் பதவியிலிருந்து விலகி இருந்தார். இப்போது அவருக்கு பதிலாக ராயன் கொண்டு வரப்படுகிறார் என்று சொல்லப்படுகிறது.
நாளை இருநூற்றி எண்பது அடிக்கிற அணிக்கு வெற்றி நிச்சயம் என்று நான் நினைக்கிறேன். இருநூற்றி எண்பது அடிப்பது சிரமம் இந்த ஆடுகளத்தில். அடித்தால் வெற்றி தான். பிரேமதாஸ் ஆடுகளத்தில் இருநூற்று அறுபதுக்கு மேற்பட்ட ஓட்ட எண்ணிக்கையை பெற்றுக் கொண்டாலே முதலில் துடுப்படுத்தாளர்களின் அணிக்கு வெற்றி தான். ஆனால் யார் அதை பெறுவது என்பதான கேள்வி. அதுபோல நாளைக்கு ஸ்ரீலங்கா வீரர் முகமது நிசாம் சந்தோஷப்படுகிறார். உங்களோட நம்பர் தாங்க ஒரு மதம் கேட்டிருந்தா நீங்க வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தால் தாராளமாக இருக்கும் சகோதரர், இணைந்து கொள்ள பாருங்கள். நிரோஷன் குணரட்னம் சமர அல்லது ஜனித்துக்கு பதிலாக தீக்ஷண வர வேண்டும். பவர் பிளே ஒன்று விக்கெட் எடுக்க எக்ஸ்ட்ரா சீமர் இல்லாத லிலியல் பவர் பிளேயில் ஜனித்துக்கு பந்து வீச கொடுக்க வேண்டும். வேர்ல்ட் கிரிக்கெட் சாமரி குழாமில் இல்லை பொறுத்தருகிறது. வேர்ல்ட் கிரிக்கெட் இல்லை இலங்கை விமென்ஸ் கிரிக்கெட். ஆமா, அவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி தொடருக்கு செல்லவில்லை அயர்லாந்துக்கு. அதில் தான் ஹண்ட்ரட் போட்டிகளில் ஆட ஹண்ட்ரட் மகளிர் போட்டிகளில் ஆடுவதற்கு ஓவல் இன்வின்சிபிள்ஸ் அணிக்காக ஆடுகிறார். ஆஹ் நீங்கள் சொல்கின்ற ஒரு மாற்றம் சரி. மகேஷ் தீக்ஷணவுக்கு இன்னும் காய்ச்சல் முற்றாக குணமடையவில்லை என்று நான் நம்புகிறேன். அதுபோல் அவரை கொண்டு வந்தால் இன்னும் ஒரு சமநிலை குழம்பும். எப்படியும் ஒரு துடுப்பாட்ட வீரர் தேவை. நாளை ஜனித்தும் ஆஹ் சதீர சமர விக்ரமுக்கு மேலதிக வாய்ப்பு ஒன்று வழங்கப்பட வேண்டும். அவர்கள் தங்களை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பாக இங்கே இருக்க வேண்டும். நாளைய தினம் கமிந்து மெண்டிஸ் முன்கூட்டிய துடுப்படுத்தாட வர வேண்டும். அவர் முன்கூட்டியே வந்து இடைநடுவே சரக்கிய காரணத்தால் தான் பினிஷராக பின்னே ஆறாம் ஏழாம் எட்டாம் இலக்கங்களில் அனுப்பப்படுகிறார். அது அவருக்கு பொருத்தமாகத்தான் இருக்கிறது. சதீரவுக்கு வாய்ப்பு உண்மையில் உள்ளதாக என்று முகமது சுவீஸ் கேட்கின்றார். நாளைய தினம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் கருதுகிறேன். ஆஹ் தீக்ஷனின் பயன்படுத்தப்படவில்லை காய்ச்சல் இப்போது சொல்லியிருந்தேன். கனடாவிலிருந்து கவிதா நடேஷ்காந்தன் ஹலோ சொல்கின்ற ஹலோ. அதுபோல high scoring game and high scoring chase need Prince Malik சொல்லிட்டு அதை நாளைய தினம் மைதானத்தில் எதிர்பார்க்கலாமா தெரியவில்லை. இப்போதைக்கு இலங்கை அணிக்கு ஒரு தொடர் வெற்றி அவசியப்படுகிறது. ஆடுகளம் இப்போது நடந்து கொள்கின்ற விதங்களில் மாறுபட்ட ஒரு ஆடுகளத்தை பெற்றுக்கொள்ளும் எண்ணம் இலங்கைக்கு இல்லை என்று நான் நம்புகிறேன். ஆஹ் வெண்டர்ஸே டார்கெட் பண்ண வாய்ப்பு அதிகம். இந்தியாவின் பிளான் எப்பவும் அந்த தடையவில்லை, அப்டேட் பண்ணி இருப்பாங்க. தோனி ஸ்ட்ராட்டஜி என்று சொல்றார் சதீர் அர்ஷாத். நிச்சயமாக இந்தியா அது ஆக்ரோஷமாக முயலும். அதை வெண்டர்ஸை எவ்வாறு சமாளிக்க போறார் என்பதுதான் கேள்வி. நாணய சுழற்சியில் வெற்றி பெறும் அணி வெற்றி பெறும், இல்லை அது மாற வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். Yadavan Yogaraja, last two games Ilangai players body language was good, they have to keep fight. உண்மைதான். அந்த பாசிட்டிவ் அந்த அட்டாக்கிங் முறையும் விடாமல் ஆட வேண்டும் என்ற ஒரு ஆக்ரோஷமும் இருக்க வேண்டும். குசல் பெர்ரா சமிந்த சந்திமால் வாய்ப்புகள் இல்லை அண்ணான்னு கேட்டிருந்தார். குசல் பெர்ரா சந்திமால் இரண்டு பேருக்கும் பொருத்தமான வாய்ப்புகள் இந்த போட்டியில் அமையவில்லையோ தொடரில் அமையவில்லையோ என்று என்ன தோன்றுகிறது. நாளை தினம் சதீரவுக்கு பதிலாக சந்திமால் ஆடினால் என்ன என்று நான் யோசித்தேன். ஆனால் வின்னிங் கம்பினேஷனை மாற்றக்கூடாது என்ற அடிப்படையில் இதே பதினோரு வரை தான் பயன்படுத்துவார்கள். யாருக்கு யாருக்காவது உபாதை ஏற்பட்டால் ஒழிய. அதுபோல ஷிராஸுக்கு நாளைக்கு சான்ஸ் கிடைக்குமா? இல்லை சகோதரர், ஆடுகளத்தின் தன்மை கம்மியும் வேக பந்து வீச்சாளர்கள் பவுன்ஸுக்கு இருக்கின்ற இந்த ஆடுகளங்களாக இருந்தால் அவருக்கான வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். ரோஹித் டுமோரோ டபுள் ஹண்ட்ரட்னு சாகித்யன் சாகித்யன் நம்புகிறார். பார்ப்போம். ஓகே, அதுபோல ஓகே ஃபியூச்சர் ஒரு நாள் போட்டிகளில் திமுத்துக்கு வாய்ப்பு வந்து வழங்கி பார்க்கலாமே. மோமன் சுவிஸ் இல்லை சகோதரா, ரொம்ப அவுடேட்டட் அது. அவர் இனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலகக்கிட நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம். எனக்கு உண்மையில் வண்டசைக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டதை கூட நான் எதிர்பார்த்திருக்கவில்லை. அவருக்கு முப்பத்தி நான்கு வயது என்ற அடிப்படையில் திமுத்து இப்போதைக்கு அணிகளே தேவையில்லை. காரணம், ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் ஓரளவுக்கு ஆடி வருகின்றார்கள் தானே. எனவே அப்படி இவர்கள் சரக்க சரக்க மறுபடி மறுபடி பழையவர்களை நாங்கள் எடுக்கும் போது இன்னும் பின்னே போய் கொண்டு போனாங்க. எனவே முன்னோக்கி செல்வோம், நம்பிக்கையோடு செல்வோம், அதான் முக்கியமானது. நாளைக்கு வெண்டசே விக்கெட் எடுக்க மாட்டாருன்னு தோணுதுன்னு பவிதன் தரும்.
வெண்டசே இருக்கின்ற ஃபார்முக்கு, கடந்த போட்டியில் ஆடிய ஃபார்முக்கு அவர் தொடர்ச்சியாக மிகச் சிறப்பான முறையில் அவர் தொடர்ச்சியாக செய்வார் என்று நான் நம்புகிறேன். நாளை தினமும் செய்வார் என்று சொல்லி கருதப்படுகிறது. Ranesh Meela, why are you not reading my comments? இப்போது பார்த்தேன் சகோதரா, இதுக்கு முதல் உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்தது போல எனக்கு தெரியவில்லை சகோதரா, வேண்டுமென்றே புறக்கணிக்கவில்லை. எனக்கு இன்னும் இலங்கை அணியின் வெற்றியில் திருப்தி இல்லை. இது பற்றி உங்கள் கருத்து அவர்தான் இருக்கும். ஆனால் நேற்றைய, அதாவது கடந்த போட்டியில் இலங்கை அணி வென்ற விதம் உண்மையில் மிகச் சிறப்பு. அது ரோஹித் சர்மா தொன்னூற்றி ஏழு ஓட்ட இணைப்பாட்டை வரை கொண்டு சென்று மிகச் சிறப்பான முறையில் ஆடிய பிறகு இலங்கை தடுத்து ஆடியதை பாருங்கள், அது உண்மையில் மிகச் சிறப்பு. தீக்ஷணவுக்கு சான்ஸ் இருக்குமா? நாளை தினம் காய்ச்சல் குணமடைந்தால் அவர் உள்ளே வந்தால் யாருக்கு பதிலாக அவர் வருவார்? எனவே இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை என்று நான் நம்புகிறேன். இலங்கை அணியில் முதல் பத்து ஓவர்களில் அதிரடியாக ஆட யாரும் இல்லாததான் இலங்கையின் மைனஸ் என்று நான் நினைக்கிறேன். டெஸ்ட் விளையாடுவது போல விளையாடுகின்றார்கள் இருக்கலாம், ஆனால் விக்கெட் இழப்பில்லாமல் இந்த ஆடுகளத்தில் நின்று ஆடுவதுதான் இலங்கைக்கு பிற்பகுதியில் தேவையான ஓட்டங்களை சேர்த்து கொடுத்தது என்று நான் கருதுகிறேன். நாளை கண்டிப்பா இலங்கை வெல்ல வேண்டும் என்று ஃபைசர் சொல்கின்றனர். அந்த கருத்தோடு இந்த நாளை நேரில் நிறைவு செய்து கொள்வோம். நாளை தினம் நம்பிக்கையோடு உங்களுக்கான நல்ல செய்திகளை, சந்தோஷமான விடயத்தை இலங்கைக்கு வாழ்த்துக்களோடு கொண்டு வரலாம். இருபத்தேழு வருடங்களுக்கு பிறகு ஒரு தொடர் வெற்றி கனவோடு நாங்கள் விடைபெறுகிறேன். இப்போது நாளை தினம் சந்திப்போம் மைதானத்தில். நன்றி.